தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ரொம்ப நான் நிறைய கூட்டங்களில் கலந்துக்கிட்டு இருக்கேன். உண்மையாகவே இந்த கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்காக, இந்த நூலை வெளியிட்டதுக்காக நான் ரொம்ப உளப்பூர்வமாக மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் நான் செஞ்ச ஒரு நல்ல வேலையாக இதை கருதுறேன். ஏன்னா வழக்கமாக திறனோடு இருக்கிறவங்க செய்யாத வேலைகளை மாற்றுத்திறனாளின்னு சொல்கிறவங்க எவ்வளோ அற்புதமாக வேலை செய்கிறாங்க. நான் கடந்த ஆண்டில் குறிப்பாக என் அன்புக்குரிய நண்பர் ரமேஷை பார்த்த கணத்துல இருந்து அவர் எனக்கு பார்க்கும்போதெல்லாம் அவருடைய புத்தகங்களை தருவார். நான் அவருக்கு ஒரு புத்தகமும் தந்ததில்லை, அவரே போய் வாங்கி வாசிச்சிருக்காரு. என்னோட இதெல்லாம் கொடுமை என்னன்னா, அவர் எழுதின புத்தகங்களை எனக்கு தருவார், நான் வாசிச்சதில்லை. ஆனால் என் புத்தகங்களை அவர் கடைகளில் போய் தேடி பிடிச்சி வாசித்து அவங்க மாணவர்களுக்கு சொல்லி, அந்த மாணவர்கள் எனக்கு வந்து சொல்லி இவ்வளோ அற்புதமாக எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சி உண்டாக்குறாங்க. நான் இந்த அரங்குக்கு வந்தாக்கா கார்த்திக்ன்ற தோழர் என்னுடைய நாவலை வாசிச்சுட்டு, இன்னொரு சிவமணின்னு இன்னொரு மாற்றுத்திறனாளி தோழர், அவர் எனக்கு நண்பர். அவர் வந்து கார்கி நீங்கள் போனாக்கா அந்த Karna Vidya Foundation இருக்காங்க போங்க அப்படின்றாரு. அப்போ ரமேஷ் தோழர் வந்து அங்கே நின்று அங்கே கூட பேசிட்டு கருந்துளை நாவல் வாங்குறாங்க. அப்போ பார்த்தா அவர் ஃபோன் பண்ணுறாரு. நான் இவங்களை கேட்குறேன், இல்லை அந்த அரங்கில் இருந்தா நாங்கள் வரோம் பாரு, நம்மளை சுற்றி இவ்வளோ பேர் இருக்காங்க, ஆனால் நான் கவனிக்கவே இல்லை. ஆனால் அவங்க எல்லாரையுமே கவனிக்கிறாங்க. அப்படிதான் வந்து <clears throat> C Diwakar என்ற ஒரு அற்புதமான முனைவர் அவர்கள் தமிழ் வள மேம்பாட்டில் மபொசியின் பங்கு, இதை பார்த்த உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எனக்கு ஒரே ஒரு வரி மட்டும் சொல்லணும்னு நான் தோணுது, தொண்டை சரியில்லை. தலைநகர், இந்த தலைநகரை தலை தந்தாவது காப்பேன்னு சொன்ன மபொசியோட அந்த வாக்கு தான் நான் ஒரு வட சென்னைக்காரன்னு மாறுதட்டிக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கியிருக்கு. அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு தலைவரை பற்றி ஒரு ஆய்வு கட்டுரையை அவர் சமர்ப்பிச்சிருக்காரு. ஏற்கனவே அவர் முனைவர். ஆனாலும் மீண்டும் மீண்டும் ஒரு தலைவரை நாங்கள்லாம் செய்யாத வேலையை மாற்றுத்திறனாளி தோழர்கள் இவ்வளோ கடுமையான உழைப்புக்கு மத்தியில் வேலை செய்கிறாங்க. அவருக்கு உதவி செஞ்ச அவங்களுடைய துணைவியார், ஒரு படைப்பாளிக்கு துணைவியார் என்றவங்க மிக முக்கியமானவங்க. ஏன்னா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மிக மிக பெரிய படைப்பாளிகள் எல்லாமே, டால்ஸ்டாயே ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல அனாதையா செத்து கிடந்தார், மிகப்பெரிய கோட்டீஸ்வரர். ஆனால் அவருடைய துணைவியார் வந்து அவருக்கு பெரிய சப்போர்ட் பண்ணல அப்படின்வாங்க. ஆனால் அந்த அம்மா தான் அவரோட ஸ்கிரிப்டெல்லாம் எழுதியிருக்கிறாங்கன்றதான் வரலாறு. அப்படி இந்த நாவலை, இந்த புத்தகத்தை நான் வாசிச்சுட்டு விரிவாக என்னுடைய முகநூல் பதிவில் நான் எழுதுவேன். இந்த தோழர்கள் செய்கிற வேலைகள் எல்லாம் வந்து நான் செய்கிற வேலையெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு என்னை குற்ற உணர்ச்சிக்குள்ளாக்குது. ஏன்னா அவங்க புதிய புதிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்துறாங்க, புதிய புதிய பரிமாணங்களை உருவாக்குறாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு நம்ம எந்த உதவியும் செய்ய தேவையில்ல, அவங்க வழியை நம்ம விட்டாலே போதும். அப்புறம் அவங்களுக்கு நம்ம தேவையான வாய்ப்புகளை நாம உருவாக்கணும். நாம எதுவுமே செய்யாம இருக்கிற ஒரு குற்ற உணர்ச்சி அவங்க உருவாக்குறாங்க. பாருங்க, இந்த அரங்குல அவங்க மட்டுமே படைத்த படைப்புகள் தான் சுத்தி இருக்கு. இதையெல்லாம் வந்து எல்லாரும் வந்து பார்க்கணும். அடுத்த ஆண்டுல இருந்து பொதுவா எல்லாரும் இந்த அரங்குக்கு வர மாதிரியான ஒரு சூழலை நான் உருவாக்கணும்னு ஆசைப்படுறேன். அப்ப அந்த மாதிரியான ஒரு மனப்பிப்பத்தை எனக்கு இவங்க உண்டாக்கி இருக்கிறாங்க. அந்த விதத்துல முனைவர் சே. திவாகருக்கு என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இந்த நூலை படிச்சுட்டு நான் முழுமையா மிக விரைவில் பதிவு பண்ணுவேன். இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கு அளித்த இந்த கர்ண வித்யா அறக்கட்டளைக்கு என்னுடைய மனப்பூர்வமான மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் மேலும் நீங்கள் தொடர்ந்து வேலை செய்யுங்க. என்னை போன்ற பேராசிரியர் ஜெயபால் போன்றவர்கள் உங்களோட எப்போதுமே நிற்கணும். எப்போதுமே எங்களை வந்து நாங்கள் உங்களுடைய அன்பான அன்பு தொடுதல் எப்படி எங்களுக்கு இருக்கோம், அதே அன்பை நான் உங்களுக்கு பல மடங்கு செய்யணும். இந்த மக்களோட பார்வையை உங்கள் பக்கம் திருப்பணும். இந்த மாதிரியான எண்ணத்தோட இந்த அரங்கிலிருந்து நான் வெளியேறுறேன். மகிழ்ச்சி, நன்றி.